அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு உளுந்த மாவு போட்டு ஒரு சூப்பரான ஒரு சீடை பண்ணலாம். இந்த சீடை பார்க்க மட்டும் அழகாக இல்லை, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, கரகரன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சீடை எப்படி பண்ணலான்றதாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம சீடை செய்கிறதுக்கு மாவு எடுத்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு கப்பு, ஒரு கப்புன்றது வந்து அரைக்க அப்படி அளவில் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம இடியப்பத்துக்கெலாம் அரைப்போமே அந்த மாவு. அதே மாதிரி உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு வந்து உளுந்தை வறுத்துட்டு அரைச்சிட்டு ஒரு சின்ன கரண்டி இருக்கும் பாருங்க, இது வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து சின்ன குழிக்கரண்டி சட்னி கரண்டிச்சுன்னா அதில் ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். உளுந்த மாவு, அது உளுந்த மாவு வந்து வறுத்துட்டு நல்லா அரைச்சி ஜலிச்சிடணும், நெய்ஸாக இருக்கணும். ஏன்னா உளுந்துருச்சுன்னா வெடிக்கும். அதே மாதிரி ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கிடுவோம். அப்புறமா வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வாசனைக்கு தான். அதே மாதிரி வெண்ணெய், வெண்ணெயும் அதே மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு வெண்ணெய் நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த வெண்ணெயும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். எள், எள் வந்து நான் வந்து வ நல்லா கழுகிட்டு மண் இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூனு எள்ளையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு முதல்ல நம்ம நல்லா பிணைஞ்சுக்கிறலாம். அதை நல்லா இது எல்லாத்தையும் நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பார்த்துக்கிறங்க, அரிசி மாவும் உளுந்த மாவும் நல்லா சளிச்சிடணும். இருந்துச்சுன்னா முறுக்கு மாதிரியே இதாவது பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இது முதல்ல நல்லா எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ நாம் வந்து கொஞ்சம் தான் செய்கிறோம். நீங்கள் வீட்டுகளுக்கு நிறைய செய்யணுன்னா இதை வச்சு அளவுகளை பெரிய பாத்திரத்தில் அளந்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு மாவு எடுத்து செக் பண்ணி பார்க்கணும், நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னா. உப்பு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நான் போட்ட அளவு உப்பு கரெக்டாக இருக்குது. கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கோம், ஒரு கப்புக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வெண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு உப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா நல்லா கலக்கிடணும் நம்ம. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, வெறும் பச்சை தண்ணி தான், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம உருட்டிக்கிடுவோம். நல்லா நம்ம முறுக்கு மாவு மாதிரியே பக்குவத்துக்கு நல்லா கொண்டு வந்துடணும் அதை மாவை. இப்போ நம்ம நல்லா இதை நல்லா ஒன்று சேர்த்து நல்லா உருட்டிக்கலாம்.
இப்போ நம்ம மாவு வந்து நல்லா இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சாச்சு, போதும், அவ்வளோதான். நம்ம இதுக்கு வந்து புளிக்க வைக்கணும்லாம் ஒன்றும் இல்லை, உடனே நம்ம வந்து செய்யலாம். இப்போ நம்ம கையில் எடுத்து இப்படி உருட்டி பார்ப்போம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் உருட்டணும்னு ஒன்றும் இல்லை. சும்மா இப்படி நம்ம உருட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு உருண்டை வந்து வெடிக்காமல் வருதா அப்படின்னு பார்த்துட்டு இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டணும்னு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம உருட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒன்று போல் எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் உருட்டி வச்சுட்டு நம்ம பொரிக்கிறத பார்க்கலாம். இப்படி உருட்டும் போது உங்களுக்கு தெரியும் வெடிப்பு வருதான்னு பாருங்கள். உருட்டி நம்ம எல்லா உருண்டைகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் நல்லா சீடையெல்லாம் உருட்டியாச்சு. இந்த பாருங்கள், உருட்டிட்டு நான் ஃபேனில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், நமக்கு நல்லா கலகலன்னு தட்டை விட்டு ஓடுது. நம்ம இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேனில் வச்சுட்டு கொஞ்சம் ஈரப்பதம் போனோன்னா பொரிச்சோம்னா நம்மளுக்கு உள்ளே சவுக்கு சவுக்குன்னு இல்லாமல் நல்லா கடகடன்னு இருக்கும். இப்போ நம்ம சட்டி எவ்வளோ எண்ணெய் காஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒரு உருண்டையை போட்டு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு போட்டோன்னா நல்லா பொரிஞ்சு மேலே வருது. இப்போ நம்ம உருண்டைகளை எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி அளவு வந்து கொஞ்சமான அளவு தான் நம்ம செய்கிறோம். நீங்கள் வந்து நிறையா செய்தீங்கன்னா அளவுகள் அதிகப்படுத்திக்கிறங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை தள்ளிக்கலாம். ஏன்னா வந்து மொத்தமாக கொட்டிட்டா சலக்குன்னு எண்ணெய் தெறிக்கும். நான் கொஞ்சன்றதுனால ஒரே இட்டில் எல்லாத்தையும் போட்டுடுறேன். நல்லா எண்ணெய் வந்து நல்லா நம்மளுக்கு சூடு இருக்கணும். நல்லா சூடு இருந்தால் தான் சீடை வந்து நல்லா பொரியும். முறுக்கு எப்படி நம்ம சூடு வச்சுருக்கோமோ அதே அளவு சூடு தான் நம்ம இதில் வச்சுருக்கணும். ஒரு ஒருத்தர் வந்து நிறையா சமைக்கிறதா இருந்தால் என்ன செய்வாங்க, ரெண்டு தடவையாக போடுவாங்க. பா பாதியில் எடுத்துகிட்டு இன்னும் பாதி பாதியாக எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தடவை போட்டு பொரிப்பாங்க. நிறைய சமைக்கிறதா நம்ம ஒரே தடவை கொஞ்சம் சமைக்கிறதா நம்ம ஒரே தடவையில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு சீடை எப்படி சூப்பராக அழகாக வந்திருக்குன்னு. வெடிக்காமல் மாவை மட்டும் நல்லா சலிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வெடிக்காது. இல்லைன்னா முறுக்கு மாதிரியே தான் இதுவும் பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா சலிச்சிட்டிங்கன்னா பயம் இல்லாமல் நண்டி நீங்கள் இன்னும் பொரிக்கலாம். நம்ம வந்து இந்த கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கோல்டன் கலராக வரும்போது நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வெள்ளையாக எடுத்துடாதீங்க. வெள்ளையாக எடுத்துட்டாக்கா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் சீடை.
இப்போ போதும் நம்மளுக்கு. இந்த கலர் வந்தவொடனே நம்ம எடுத்துடலாம். இப்படி க நம்ம இப்படி சட்டியில் போடும்போதே கட கடன்னு சத்தம் நல்லா வருது. அவ்வளோதான். நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். தேங்காய் எண்ணெயில் கூட நீங்கள் பொரிக்கலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு வெடிக்காமல் எவ்வளோ சூப்பராக உருண்டை உருண்டையாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டோம்னா எல்லாமே ஈஸி தான். யாரும் பிறக்கும்போது கற்றுக்கிறதில்ல. ஒவ்வொருத்தரை ஒரு ஒருத்தர் நம்ம பெரியவங்களை கேட்டு கேட்டு கற்றுக்கிறது தான். நீங்களும் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து வீட்டிலே நம்ம வந்து கொஞ்சமான பொருளை வச்சு நம்ம வீட்டிலே எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு பண்டிகை காலங்கள்லாம் வந்தால் நம்ம வீட்டிலே செய்யலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய சீடை. சூப்பராக வந்திருக்கு சீடை. ஒன்று கூட வெடிக்காமல் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த சீடையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகாக உருண்டையாக நல்லா உருண்டை உருண்டையாக வந்திருக்கு நம்மளுக்கு. கொஞ்சம் கூட ஒன்று கூட நம்மளுக்கு வெடிக்காமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.